இஸ்லாம் சமயத்தில் உள்ள ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ இந்து சமயத்தில் வர விரும்பினால் இஸ்லாமத்தில் மதம் மாறினாதான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரு கட்டாயம் உள்ளது, அது ஏன்?
சகோதரி அவங்க திருமணம் சம்பந்தமா கேட்கிறாங்க. முஸ்லீம்ல உள்ள ஒரு ஆணோ பெண்ணோ இந்துக்கள்ல உள்ள ஆணையோ பெண்ணையோ திருமணம் செய்ய முன் வரும் பொழுது மதம் மாறினா தான் நீங்க திருமணம் பண்ணணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துறாங்களே, அது சரியா, அப்படி உண்டான்னு கேட்கிறாங்க. அப்படி கிடையாது, கட்டாயப்படுத்துதல்ங்கிறது இல்லை. இந்த திருமண பஞ்சாயத்தையே விட்டுருங்க. பொதுவா ஒரு முஸ்லிமான ஒரு ஆண் இன்னொரு முஸ்லிமான ஒரு ஆணை தன்னோடு நீண்ட காலம் நண்பராக இருக்கிற, தனக்கு ரொம்ப தெரிஞ்ச, தன்னோடு வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு முஸ்லிமான ஆணை கூட்டு வந்து நீ கட்டாயமா இஸ்லாத்தை ஏத்துக்க, இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டா தான் உன்னோட நான் வியாபாரம் பண்ணுவேன், இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டா தான் உன் கூட நான் பேசுவேன், இல்லை நான் உன்னோட பழக மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்லலாமான்னு சொல்லக்கூடாது. அதற்கே அனுமதி இல்லை. அப்ப எப்படி திருமணத்துக்கு எப்படி சொல்ல முடியும்? இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலையும் எந்த நிர்பந்தமும் படுத்தக்கூடாது. லா இக்ராஹ ஃபித்தீன், இஸ்லாத்தில் நிர்பந்தம் இல்லை. யாரையும் கட்டாயப்படுத்தி நிர்பந்தித்து இஸ்லாத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று இஸ்லாத்துல சொல்லப்படலை. சரிங்களா? இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்பது அவங்க அவங்களுடைய விருப்பம், அவர் அவர்களின் சுய முடிவு, சுய விருப்பம். அவங்க பிடிச்சா இஸ்லாத்தை ஏற்பாங்க, பிடிக்கலையா இஸ்லாத்தை ஏற்க மாட்டாங்க. அவங்கவுங்க விருப்பத்திற்கு உட்பட்டது தானே தவிர கட்டாயப்படுத்தி இஸ்லாத்தை ஏற்கணுங்கிற ஒரு கான்செப்ட் இஸ்லாத்தில் இல்லை. இது முதல் விஷயம். யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது, எவரையும் கட்டாயப்படுத்தி இஸ்லாத்துக்குள்ள கொண்டு வரக்கூடாது. அது நண்பனா இருக்கலாம், தெரிஞ்சவங்களா இருக்கலாம், தன்னை காதலித்தவர்களா இருக்கலாம், யாராவும் இருக்கலாம். இஸ்லாத்துக்கு வா அப்படின்னு கட்டாயப்படுத்தக்கூடாது. இஸ்லாம்ங்கிறது கட்டாயப்படுத்தி வரக்கூடிய ஒன்றல்ல, விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சித்தாந்தம், விரும்பி ஏற்றக்கூடிய ஒரு கொள்கை. அதனால இதை அவங்கவுங்க விரும்பி ஏற்க வேண்டுமே தவிர கட்டாயப்படுத்துவதற்கு இஸ்லாத்தில் இடமில்லை, இஸ்லாத்துல அதுக்கு இடம் இல்லை. இது முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த திருமண விஷயம்னு வருதுல்ல, நீங்க இது முதல் கட்டாயப்படுத்துறதுக்கு இஸ்லாத்தில் இடமே இல்லை. அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். மன்னர்கள் கட்டாயப்படுத்தினாங்க, இஸ்லாம்ங்கிறதே வாள் முனையில தான் பரப்பப்பட்டுச்சுலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் பொய். மன்னர்கள் கட்டாயப்படுத்தி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தா இப்ப எங்களுக்கு என்ன நிர்பந்தம் இருக்கு? எங்க முன்னோர்கள் கட்டாயப்படுத்தப்பட்டாங்க, ஒரு பேச்சுக்கு ஒரு வாதத்துக்கு அப்படி வச்சுக்குவோம். எங்க முன்னோர்கள் வாள் முனையில நிறுத்தப்பட்டு இஸ்லாத்தை ஏற்கிறியா மாட்டியா அப்படின்னு கட்டாயப்படுத்தி இஸ்லாத்தை ஏத்துக்க வச்சுட்டாங்க, அப்படி வச்சுக்குவோம். பாபரு, அக்பரு, அவுரங்கசீப்பு, ஷாஜஹானு இவங்கெல்லாம் கட்டாயப்படுத்தி மதம் மாத்திட்டாங்க, ஓகே. இப்ப நாங்க முஸ்லீம்களா இருக்கிறோம்ல, இப்ப எந்த மன்னர் எங்களை கட்டாயப்படுத்தினாரு?
நாங்க இப்ப முஸ்லீமா இருக்கிறதுனால பல நெருக்கடியை தானே சந்திக்கிறோம். நீங்களும் பார்க்கத்தானே செய்றீங்க. மாட்டிறைச்சி வைக்கிறதுக்கு அனுமதி இல்லை. முஸ்லீம் மாணவிகள் பர்தா போட நெருக்கடி கொடுக்குறாங்க. எங்க வழிபாட்டு விவகாரங்கள்ல தலையிடுறாங்க. எங்க பள்ளிவாசல இடிக்கிறாங்க, இடிப்பேங்கிறாங்க. அப்ப இப்படி ஏராளமான நெருக்கடிகள் இருக்கும் பொழுதே முஸ்லீமா இருக்கிறதுனால பல நெருக்கடி தான் எங்களுக்கு இருக்கு. இருந்து நாங்க முஸ்லீமா தானே இருக்கிறோம். இப்ப நாங்க முஸ்லீமா இருக்கிறதுனால பக்கத்துல சுத்தி வால் முனையில நீ முஸ்லீமா இரு, இல்லாவிட்டால் உன்னை கொன்று விடுவேன் அப்படின்னு யாரும் சொல்றாங்களா? இந்த இவங்களை சுத்தி எல்லாம் வால் முனையில யாரும் நிறுத்தப்பட்டிருக்கிறாங்களா? இல்லையே. எந்த நிர்பந்தமும் எங்களுக்கு இல்லை. நாங்க விரும்பி இஸ்லாத்தை இப்படித்தான் முன்னோர்களும் இருந்தாங்க. எங்க முன்னோர்களும் பல அடக்குமுறைகளை பார்த்தாங்க, பல்வேறு சாதிய பாகுபாடை பார்த்தாங்க. இவன் உயர்ந்தவன் இவன் தாழ்ந்தவன்கிறாங்க. இஸ்லாத்துல இதெல்லாம் இல்லை, இஸ்லாத்தை ஏத்துக்குவோம்னு ஏத்துக்கிட்டாங்க. விரும்பி தான் ஏத்துக்கிட்டாங்களே ஒழிய கட்டாயப்படுத்தப்பட்டு நிர்பந்திக்கப்பட்டு வால் முனையில நிறுத்தி அப்படிலாம் யாரும் இஸ்லாத்தை ஏத்துக்கல. இது ஒரு விஷயம், அதுக்கு இஸ்லாத்து இடமும் இல்லை. ரெண்டாவது, திருமணம்னு வந்துச்சுன்னா அது நீங்க ஒரு விஷயத்தை புரியணும். திருமணத்துக்காக வேண்டிலாம் யாரும் மதம் மாறக்கூடாது. யாரும் முஸ்லீமா இருந்தாலும் சரி, இந்துவா இருந்தாலும் சரி, திருமணம்ங்கிற ஒண்ணுக்காக வேண்டி நான் வந்து இஸ்லாத்திலிருந்து இந்துவா மாறுறேன், அல்லது நான் இந்துவிலிருந்து முஸ்லீமா மாறுறேன், அல்லது நான் இந்துவிலிருந்து கிறிஸ்துவா மாறுறேன், எதுக்காக வேண்டி? திருமணத்துக்காக வேண்டி. அப்படி மாத்தக்கூடாது. இது ஒரு கொள்கை, இது ஒரு சித்தாந்தம். இந்த கொள்கையும் சித்தாந்தத்தையும் திருமணத்துக்காக வேண்டி நம்ம அடகு வச்சிடக்கூடாது. எந்த கொள்கையா இருந்தாலும். நீங்க இந்துவா இருக்கிறீங்களா, உங்க கொள்கையை, உங்க கடவுள் கொள்கை, உங்க நம்பிக்கை எல்லாத்தையும் விளங்கி நீங்க இருப்பீர்களே ஆனால் ஒரு திருமணத்துக்காக வேண்டி எப்படி மதம் மாறுவீங்க? அப்ப நீங்க விளங்கலன்னு அர்த்தம். அதுவே ஒரு முஸ்லீம் ஆண், அதுவே ஒரு முஸ்லீம் பெண் திருமணத்துக்காக வேண்டி இந்துவாகவோ கிறிஸ்துவாகவோ மாறுகிறாள் என்றால் அவள் விளங்கலன்னு அர்த்தம். அப்ப எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் ஒரு விஷயத்தை தெளிவா புரியணும். நம்ம மதம் என்பது, நம்முடைய கொள்கை என்பது திருமணத்திற்காக வேண்டி மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒன்றல்ல. அதுல நம்ம பற்றோடு தெளிவோடு இருக்கக்கூடிய ஒன்றா இருக்கணும். ஒரு அற்ப திருமணத்துக்காக வேண்டி நான் அந்த மதத்துக்கு வந்துடுறேன், அல்லது நீ இந்த மதத்துக்கு வா, இப்படி சொல்லக்கூடாது. இந்த பேரம் பேசக்கூடாது. இது நம்முடைய கொள்கையை கொச்சப்படுத்தக்கூடிய ஒரு காரியம். இதை நம்ம அனைவருக்கும் பொதுவாக தான் சொல்றோம், சரிங்களா? இது ரெண்டாவது. மூணாவது விஷயம் ஒண்ணு இருக்கிறது. திருமணம் நம்ம பண்றதா இருந்தா நம்ம நம்ம கொள்கை என்னவோ அந்த கொள்கைக்கு பொருத்தமா உள்ள ஆட்களை தான் நம்ம திருமணம் பண்ணணும். அதுதான் நமக்கு நல்லது. இது மத அடிப்படையில சொல்ற ஒரு விஷயமா நீங்க பார்க்க கூடாது. திருமணம்ங்கிறது எதுக்காக வேண்டி? ரெண்டு பேரும் காலத்துக்கும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் திருமண பந்தம், அப்படித்தானே? ரெண்டு பேரும் கணவன் மனைவி இருவரும் நீண்ட காலம் தங்களுடைய திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையை சந்தோஷமா கழிப்பதற்கு இருவருடைய கொள்கை ஒற்றுமை ரொம்ப முக்கியமானது. பல பொருத்தம் பார்ப்பாங்கல்ல, இந்துக்கள்ல பல்வேறு பொருத்தங்கள்லாம் பார்ப்பாங்க. அந்த பொருத்தங்களை எல்லாம் விட முஸ்லிம்களையும் இப்படி தவறா பார்க்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அதையெல்லாம் விட பொருத்தம்னு ஒண்ணு பாக்குறதா இருந்தா எதை பார்க்கணும்? கொள்கை பொருத்தத்தை பார்க்கணும். ரெண்டு பேருடைய கொள்கை ஒன்னா, கணவன் எந்த கொள்கையோ அதே கொள்கையில மனைவி இருக்கிறாங்களா, மனைவி எந்த கொள்கையோ அதே கொள்கையில கணவன் இருக்கிறாங்களா, இதை பார்க்கணும்.
அதுதான் உங்க ரெண்டு பேருடைய இல்லற வாழ்க்கை சந்தோஷமாக இருப்பதற்கு உதவும். கொள்கை வித்தியாசமா இருந்துச்சுன்னு வைங்க, காலத்துக்கும் சண்டை போட்டு கிடக்கணும், தேவையாது. இப்ப நீங்க முஸ்லீம் இந்து அதையெல்லாம் விட்டுருங்க. கணவன் திமுகவில் இருக்கிறார், அவர் பொண்ணு பார்க்கிறார், மனைவி அதிமுகவை சார்ந்த ஒரு பெண்ணை திருமணம் பண்ணா ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்குமா குடும்பம்? கணவன் திமுக, இந்த பக்கம் பொண்டாட்டி அதிமுக, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சு வீட்டுல சண்டை போடவா? இவர் அதிமுகவுடைய கொள்கை தான் சரின்னு அந்த அம்மா சொல்லும், இந்த ஆண் சொல்லுவாங்க இல்ல திமுகவுடைய கொள்கை தான் சரின்னு இந்த ஆணு சொல்லும். தேவையா இது? கணவன் காங்கிரஸ்ல இருக்கிறார், காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கணவனுக்கு அதில் தீவிரமாக செயல்படக்கூடிய ஒரு ஆணுக்கு பெண்ணு பார்க்கிறதா இருந்தா அதே கொள்கை சித்தாந்தமுடைய ஒரு பெண்ணை தான் தேர்வு செய்யணும். அல்லது எந்த கொள்கையும் இல்லாத ஒரு பெண்ணை கூட தேர்வு செய்யலாம். பிஜேபியில உள்ள ஒரு பெண்ணை போய் கொடுத்து அந்த காங்கிரஸ்ல உள்ள ஆணு கல்யாணம் பண்ணி வச்சா, காங்கிரஸ்ல ஆண் பொண்ணு பாக்குறாங்க, பிஜேபியில உள்ள ஒரு பொண்ணை கொண்டு வந்து இந்தாங்கன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சோம்னா என்ன நடக்கும்? ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்களா? சண்டை தானே, பிரச்சனை தானே நடக்கும். அப்ப இது மதம்ங்கிறதெல்லாம் இல்லை, மதத்துக்கு அப்பாற்பட்டு கணவன் மனைவி என்கிற பந்தம்ங்கிறது நீண்ட காலம் தொடரக்கூடிய ஒரு பந்தம். அதுல அந்யோன்யம் இருக்கும், சந்தோஷம் வேணும், நெருக்கம் இருக்கணும், ஒருவரை ஒருவர் புரிந்தவங்களா இருக்கணும். அதுக்காக தான் ஒரு டாக்டர் மாப்பிள்ள தனக்கு பெண் வேணும்னா டாக்டர் பொண்ணை கேட்கிறாரு. தன் மதம் தான், தன் சாதியாக இருந்தால் கூட எனக்கு டாக்டர் பொண்ணு தான் வேணுங்கிறார். ஏன்? என் தொழிலை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கணும், என் தொழிலை பற்றியான ஒரு புரிதல் அந்த பெண்ணுக்கு வேணும்னு நினைக்கிறார். இதை நம்ம தப்புன்னு சொல்ல இயலாது. அதே மாதிரி ஒரு வழக்கறிஞர் படித்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணா இருந்தா எனக்கும் வழக்கறிஞர் படிச்ச மாப்பிள்ளை தான் வேணும்னு கேட்கிறாங்க. தன்னுடைய படிப்புக்கு தோதான ஒரு கணவனை தேர்வு செய்கிறார்கள். ஏன்? என் தொழிலை பற்றி அவர்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் இப்படின்னு பாக்குறாங்க. பொண்ணு வழக்கறிஞர், மாப்பிள்ளை போலீஸ்ன்னு வைங்க, ரெண்டு பேரும் அங்க போய் சண்டைக்கு நிக்கணும், இது தேவையில்லாத வேலை. அப்ப இப்படி திருமணம்னு வரும் பொழுது நம்ம முதலாவதா பார்க்க வேண்டியது நம்ம கொள்கை. நீங்க என்னவா எந்த மதத்துல இருந்தாலும் நம்ம கொள்கைக்கு இருக்கக்கூடிய ஆணைத்தான், நம்ம கொள்கையில் இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் செய்வதுதான் நமக்கு பொருத்தமானது. நம்ம கொள்கையிலிருந்து வேறுபட்ட கொள்கையில் இருப்பவர்களை நம்ம திருமணம் செய்வோமே ஆனால் அது நம்முடைய இல்லற வாழ்வில் மகிழ்ச்சியை பாதிக்கும். இதை நாம் இந்த கேள்விக்குரிய பதிலா சொல்லிக்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.